தூங்கும் போதும் பணம் சம்பாதிக்கலாம் வாங்க. என்ன நம்ப முடியலையா? தயவு செய்து இதை கவனமாக பாருங்கள். ரூபாய் அறநூறு முதலீட்டில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வருமானம். இந்த மாதிரி வருமானத்தை வேறு எந்த கம்பெனிக்காரரும் கொடுத்தது கிடையாது. தினமும் இருபத்தி நாலு இருபத்தி நாலு ரூபாய் டு நாற்பத்தெட்டு ரூபாய். எண்ணூறுரூவா முதலீடு பண்ணிங்கன்னா டெய்லி முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து எழுபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு சம்பாதிக்கலாம். அதுக்கு மேல் தயவு செய்து முதலீடு செய்ய வேண்டாம். ஏன் பார்த்தீங்கன்னா அந்த ரொயலோ எஸ்பிஓ லாஜிக்னு பல கம்பெனிக்காரங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் முதலீடு பண்ண சொல்லி கடைசியில் இப்போதைக்கு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதனால் அதிகபட்சமாக அறநூறு எண்ணூறு, அதுக்கு மேலே நீங்கள் தயவு செய்து முதலீடு பண்ண வேண்டாம். இந்த வேலைக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். எல்லோரும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க்கு எல்லாமே நான் வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நான் பேமெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேமெண்ட் பொறுப்பை பார்த்துக்கலாம். நம்பிக்கையோட ஜாயின் பண்ணுங்கள். குறைந்த முதலீடு ஜாயின் பண்ணி நிறையா சம்பாதிங்க.